தொழில்ல இல்லாம வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்தின் மூலமாக வருமானம், உத்தியோகத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமான உயர்வு, இது எல்லாத்தையுமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த மீனராசி என்பர்களுக்கு அந்த உத்தியோகத்துல பதவி உயர்வு, யார் யாரெல்லாம் பெரிய போஸ்டிங்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அரசாங்க உத்தியோகத்துல வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 60 நாட்கள் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக இருக்க போகுது. 6ஆம் இடத்துல செவ்வாய், உத்தியோகத்துல அபரிமிதமான கெரியர் டெவலப்மெண்ட்ன்றது அபரிமிதமாக இருக்கும். ஐடில எல்லாம் வேலை பாக்குறீங்க, இல்ல ஒரு பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனில வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அப்படிலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாபெரும் நாட்களாக தான் இந்த 60 நாட்கள் இருக்க போது. அதனால உழைப்பே தெய்வம் அப்படின்னு இந்த ஒரு 60 நாட்கள் கண்மூடித்தனமாக வேலை செய்யுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த மீனராசி என்பர்கள் சந்திக்க முடியும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சில கடன் உபாதைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம்.